ஹீரோவாக ரிட்டையர் ஆகவில்லை என்றால் வில்லனாக மாறிவிடுவீர்கள் தோனி, இதை பார்த்தீர்களா? சென்னை அணியோட முன்னாள் கேப்டன் சிஎஸ்கேவின் அடையாளம் தோனி கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு வராரு. இந்த முறை சிஎஸ்கேவோட ரசிகர்களே சிஎஸ்கேவை கடுமையா மிக மோசமா விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. கடந்த சில நாட்களா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், ட்விட்டர் போஸ்டுகள், ஃபேஸ்புக் போஸ்டுகளை பார்த்தா ஒரு விஷயம் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது தோனி மீதான கிண்டல். தோனியை பலரும் கடுமையா விமர்சனம் செஞ்சு பார்த்திருப்பீங்க. அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த முறை தோனியை கிண்டல் செய்யறது தான். விமர்சனம் செய்வதே அவரோட ரசிகர்கள் தான். தோனிக்காக மேட்ச் பார்க்க சென்றவங்க தான் தோனியை கடுமையா விமர்சனம் செய்ய தொடங்கியிருக்காங்க. கடந்த சீசன் முழுக்க தோனியோட கடைசி சீசன் என்று கூறப்பட்டதால பலரும் ஏக்கத்தோடு அவரை பார்க்க போனாங்க. அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சா போதும் அப்படின்னு பார்க்க போனாங்க. ஆனா இன்னைக்கு அதே ரசிகர்கள் தோனியோட அதே சிக்ஸை பார்த்து கடுப்பாகி இருக்காங்க. அவர் ஆடும் விதத்தை பார்த்து கடுப்பாகிட்டு இருக்காங்க. இந்த முறை சிஎஸ்கேவோட ரசிகர்களே சிஎஸ்கேவை கடுமையா மிக மோசமான விமர்சனம் செய்றாங்க. இதற்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, பெங்களூர் அணிக்கு எதிரான ஆட்டத்துல இக்கட்டான நேரத்துல எல்லாம் தோனி இறங்கவே இல்லை. அஸ்வினை இறக்கி விட்டவர் அவர் போனதுக்கு அப்புறமா தான் களத்துக்கு வந்தாரு. கீப்பர் ஒருவர் 9வது விக்கெட்டிற்கு இறங்குவது எல்லாம் இந்திய cricket ல 90களில் நடக்கும். விக்கெட் கீப்பர் ஒருவர் நல்ல பேட்ஸ்மேனாக இருப்பதெல்லாம் ரொம்பவே அபூர்வம். அதை இப்போ சிஎஸ்கேவில் கடைபிடிக்கிறாரு தோனி. 2, தோனியிடம் பவர் இருக்கு. கடைசி கட்டத்துல இறங்கி அவர் சிக்ஸும் அடிக்கிறாரு. ஆனா இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவரோட இந்த செயல் கடுமையான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது. முக்கியமா கடைசியில ஷோ காட்டவே இறங்குவேன் அப்படின்ற மனநிலை ரசிகர்களை கடுப்பாக்கிட்டு வருது. 3, தோனியிடம் ரசிகர்கள் எதிர்பார்க்கிறது சிக்ஸ் கிடையாது, அவர் இறங்கி மேட்சை முடிப்பது. முக்கியமா சிஎஸ்கே அணி மோசமான சூழல்ல இருக்கிறப்போ இறங்கி முக்கியமான நேரத்துல ஆட்டத்தை முடிக்கிறது. 4, ஆனா இக்கட்டான நேரத்துல இறங்கிய தோனி முதல் பால்ல டொக் வைக்கிறாரு. முன்னாடிலாம் மோசமான நேரத்துல இறங்கி மேட்சை மெதுவா கொண்டு சென்று அதுக்கப்புறமா வேகம் எடுப்பாரு. ஆனா இப்போலாம் மேட்சை முடிக்கும் எண்ணம் தோனியிடம் இல்லை. சிக்ஸ் அடிச்சு ஷோ காட்டினா போதும் அப்படின்னு ஆடுறாரோன்னு விமர்சனங்கள் வைக்கப்படுது. 5, கடைசி ஓவர்ல சில பந்துகள் வரை சிக்ஸ் பவுண்டரி அடிக்க கூட பயப்படுறாரு. முன்னாடிலாம் பழைய ipl காலத்துல மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா யார் நீண்ட தூரம் சிக்ஸ் அடிக்கிறாங்க அப்படின்னு போட்டி நடத்தப்படும். பந்தை டாஸ் செய்து சிக்ஸ் யார் தூரமா அடிக்கிறார்கள் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படித்தான் இப்போ மேட்சை பற்றி யோசிக்காம தோனி ஆடிட்டு இருக்காரு. 6, நான் மோசமா ஆடினாலும் பரவாயில்ல, சிஎஸ்கே தோத்தாலும் பரவாயில்ல, கடைசியில ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் அடிக்கலாம் அப்படின்றது மாதிரி ஆடினாரு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடைசியில மேட்ச் கைவிட்டு போனதுக்கு அப்புறமா இப்ப பாரு ஆட்டத்தை என்று சொல்லும் அளவிற்கு தேவையின்றி சிக்ஸ் பவுண்டரி என்று பப்ளிசிட்டி ஸ்டண்டப் போல அடிக்கிறாரு. 7, நீங்க ஹீரோவா ரிட்டையர் ஆகல அப்படின்னா வில்லனா மாறிடுவீங்க அப்படின்னு cricket ல சொல்வாங்க. அப்படித்தான் இப்போ தோனி மாற தொடங்கி இருக்காரு அப்படின்றது சோசியல் மீடியாக்கள்ல வர்ற கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது.